இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சகரியா அதிகாரம் நான்கு வசனம் ஆறு. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய பலமோ நம்முடைய பராக்கிரமமோ அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். பிரியமானவர்களே, இந்த காரியம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை, இது முடியவே முடியாது, இது சாத்தியமாகாது அப்படின்னு சொல்லப்பட்ட சகல காரியங்களையும் ஆண்டவர் செய்திருக்கிறார். சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு, அவ்வளவுதான். அபிரகாமுடைய சரீரமும் செத்து போனது. இப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில ஈசாக்கு என்ற வாக்குத்தத்தமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, எல்லாராலும் கைவிடப்பட்டு வைத்தியர்களால புறக்கணிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். எவ்வளவு பெரிய காரியங்கள், பலத்த அற்புதமான காரியங்களை தெய்வம் செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வார். அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் ஒரு குடும்பம் ஜெபிக்கும்படியாக இங்க கடந்து வந்திருந்தாங்க. அவங்க மருமகளுக்காக திருமணமாகி சில வருடங்களாக குழந்தை இல்லாதது நிமித்தம் அவங்க மனபாரத்தோடு கடந்து வந்திருந்தார்கள். பிரியமானவர்களே, அவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கும் போதே, பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கும் போதே ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கி வந்ததை அளவில்லாமல் உணர முடிந்தது. அன்றைக்கே ஒரு நம்பிக்கை கிடைத்தது, நிச்சயமாய் அவங்க மருமகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று. பிரியமானவர்களே, ஜெபித்து அவர்கள் கடந்து போனார்கள். ஒரு சில மாதங்களுக்குள்ளாகவே அவர்களிடமிருந்து தகவல் வருகிறது, என்னுடைய மருமகள் கன்சீவா இருக்கிறாங்க, ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும்படியாக கர்த்தர் அற்புதத்தை செய்தார், கர்த்தர் ஆசீர்வதித்தார், ஆண் குழந்தையை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார் என்று மறுபடியுமா எங்களுக்கு தகவலை தெரியப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, நம்ம பலம் அல்ல, நம்ம பராக்கிரமம் அல்ல, ஏசப்பாவுடைய பிரசன்னம் வந்தால், ஆவியானவர் வந்தால், பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்க வருதோ அந்த இடத்துல தடைகள் மாறும், போராட்டங்கள் மாறும். தடைப்பட்டிருக்கிற நன்மை, தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களை அவரால செய்ய முடியும். பிரியமானவர்களே, ஆவியினாலே எல்லாம் ஆகும். தேவ பிரசன்னத்துல அதிகமாய் காணப்படுங்க. தேவ பாதத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. வல்லமையை தரித்து கொள்ளுங்கள். ஆவிக்குள்ளாக ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபிக்க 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 தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மாறி அடைக்கப்பட்டிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உங்க ஆவியினாலே எல்லாம் ஆகும் சுவாமி. அருமையான தேவ பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறபடினால ஸ்தோத்திரம். எந்த காரியம் முடியாது, நடக்காது என்று சொல்லி எசப்பா கவலையோடு இருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தருடைய அற்புத கரம் வெளிப்படுகிறபடினால ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாற்றுங்கப்பா. நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. தடைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றுங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா. எல்லா கடன் பாரங்களை கர்த்தர் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம். அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. கர்த்தாவே, என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நம்ம பலம் அல்ல, நம்ம பராக்கிரமம் அல்ல, ஏசப்பா வந்தா, ஆவியானவர் வந்தால் எல்லாம் ஆகும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.